வணக்கம். ஒரு வழியாக நடிகர் கிருஷ்ணாவை நம்ம போலீஸார் கைது பண்ணிட்டாங்க போல இருக்கு. இன்னும் எத்தனை பேர் கைது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் சும்மா ஏதோ ஒரு வேலை காமிச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், கொக்கைன் போதைப் பொருள்களை பயன்படுத்தியவர்களை கைது பண்ணியிருக்காங்க, கரெக்டு. சட்டத்துக்கு புறம்பான ஒரு பொருளை வைத்திருக்கக்கூடாது என்பது சட்டம், அதனால் கைது பண்ணியிருக்கீங்க. அது எங்கேருந்து வருது? அந்த கொக்கைன் போதைப் பொருள் எங்கேருந்து வருது? அதை கண்டுபிடிக்கணும்ல. யாரால் நாட்டுக்குள் வர வைக்கப்படுகிறது அந்த நபரை கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த ஆணி வேற புடுங்கினா தானே இது போன்ற சட்டவிரோத செயல்கள் தடுக்கப்படும். பார்க்கலாம் நம்ம போலீஸார் அந்த ஆணி வேற எப்போ பிடுங்க போகிறாங்க, எப்படி பிடுங்க போகிறாங்கன்றத கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம நடிகை மீனா அவங்க வந்து மத்திய அமைச்சராக போகிறாங்க. அப்புறம் பிஜேபியில் வந்து பதவி வரப்போகுது அவங்களுக்கு. அப்படிதான் பரவலாக பேச்சு நடைபெற்று கொண்டு வருகிறது, பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி பிஜேபி. அதனால் ரொம்ப அங்கே உள்ளவங்க எல்லாம் ரொம்ப நேர்மையானவங்க, பாலியல் வழக்கில் யாருமே சிக்காதவங்க, யார் மேலேயும் பாலியல் வழக்கே கிடையாது. நம்ம அவ்வளோ யோக்கியனுங்க. அப்புறம் குஷ்பு இருந்தாங்க, பெரிய பெரிய பதவியெல்லாம் இருந்தாங்க, கட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மகளிர் ஆணைய இதெல்லாம் இருந்தாங்க, மந்திரி பதவியெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. ஆனாலும் அவங்களுக்கு அந்த தகுதி இருந்தது. யாருக்கும் இல்லாத அந்த தகுதி குஷ்புக்கு இருந்துச்சு. விஜயதாரணிக்கெலாம் அந்த தகுதி கிடையாது, குஷ்புக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ குஷ்பு ஓரம் கட்டி இப்போ மறுபடியும் மீனா என்ட்ரி ஆகுறாங்க. ஏன் மீனா என்ட்ரி ஆகுறாங்கன்னா, மீனாவுக்கும் வந்து குஷ்பு மாதிரி அந்த தனிப்பட்ட ஒரு தகுதி, அந்த செல்வாக்கு, அந்த மரியாதை அவங்ககிட்ட இருக்குது. யாருக்கும் இல்லாத ஒரு தகுதி மீனாக்கிட்ட இருக்குது. அதனால் அவங்க வந்து துணை பிரதம மந்திரியை கூட ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. மாநிலத்துக்கு கூட, தமிழக மாநிலத்துக்கு தலைவர் ஆகலாம். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பெண்மணி மீனா. அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த தகுதி வேறு யாருக்கிட்டையும் கிடையாது. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தகுதி என்ன தகுதின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பெண்களுக்கும் தெரியும், ஆண்களுக்கும் தெரியும், கட்சியில் உள்ளவங்களுக்கும் தெரியும். அவ்வளோ சீர்கெட்டு போய் கிடக்குது பிஜேபி.
தாம்பரத்தில் ஒரு ஏஆர் லேடி கான்ஸ்டபிள், முப்பது வயசு, அது பேர் போடல. அந்த அம்மா வந்து அதே ஏஆரில் ஒரு கான்ஸ்டபிள் வந்து லவ் பண்ணியிருக்காங்க சிட்லப்பாக்கத்தில். பல வருஷமாக லவ் பண்ணி கணவன் மனைவியாகவே குடும்பம் நடத்தி எல்லாம் கணவன் மனைவியாகவே இருந்துட்டாங்க. தாலி மட்டும் கட்டலை. அப்புறம் நைஸாக கழட்டி விட்டான் தலைவன். கழட்டி விட்டுட்டு அவன் என்ன வேலை பார்த்துக்கிறான் பாருங்க, போலீஸ் வேலையை விட்டு வேறு வேலையை பார்த்துருக்கான். உடனே இன்னொரு ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்தி விட்டுக்கிறான் இந்த அம்மாவுக்கு, இந்த போலீஸுக்கு. அறிமுகப்படுத்த உடனே அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆகிட்டாங்க. சூப்பராக இருக்குதுல்ல கதை. ம் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆகி அந்த அம்மா கர்ப்பமே ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்படி தான் கேள்விப்பட்டேன். அப்புறம் என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு பிரச்சனை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அது காவல்துறைக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. அந்த அளவுக்கு போயின்னு இருக்கு. அது என்ன உள்ளூர போய் பெரிய செய்தியை அவங்களுக்கு போடுறேன். ஏன்னா காவல்துறையில் எவ்வளோ கேவலமான செயலாம் நடக்குது பாருங்க. சரி, அந்த இந்த இவனுங்க தான் பொறுக்கி பசங்க, உனக்கு எங்கே போச்சு அறிவு? போலீஸு, பொம்பளை போலீஸு வருஷக்கணக்கில் இவங்கிட்ட பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இன்னொருத்தனை அறிமுகப்படுத்தி விட்றான், அவன் கூட போய் பொண்டாட்டியாக வாழுறேன்னா என்ன இது? இது பெண் குலத்துக்கே கேவலம் இல்லையா? இப்படிதான் போயின்னு இருக்குது. அரசியல் விவகாரத்தை பார்த்தா அமித்ஷா அடித்து சொல்கிறாரு, அதிமுக கூட்டணி தான் தமிழகத்தில் ஜெயிக்கும், பிஜேபி கூட்டணி தான் ஜெயிக்கும். அந்த கூட்டணியில் முதல்வர் யாருன்னா அதிமுக கட்சியில் இருக்கிற ஒருவர் தான், எடப்பாடி பழனிசாமி சொல்ல. அவர் இதில் கடுப்பாயிட்டுக்கிறாங்க இப்போ அதிமுககாரங்களாம். எடப்பாடி மட்டும் கடுப்பே ஆக மாட்டார். அவர் என்ன ஆனால் அதை பற்றி கவலையே பட மாட்டார். ஏன்னா அவர் தலை தப்பணும், பையன் தலை தப்பணும். மற்ற கட்சிக்காரங்களும் ஆவேசம் கொண்டு எழுதுறாங்க. அந்த ஆவேசம் கோபம் எடப்பாடி கிட்ட கிடையாது. தைரியமாக சொல்லணும், அமித்ஷா வச்சுக்கினே சொல்லணும். அதான் ஆம்பளைக்கு அர்த்தம். தனியாக வந்து பேட்டி கொடுக்குறது ஆம்பளைக்கு அர்த்தமா? இப்படிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்கேருந்து அதிமுக விளங்கும், எங்கேருந்து அதிமுக உருப்படும் சொல்லுங்கள். என்ன சொல்கிறேன், தோத்தாலும் ஜெயித்தாலும் தனியாக நிற்கண்டா நிற்க பண்ணா நிற்பண்டா நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நெஞ்ச அழுத்தம் இருக்குதா இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு? தைரியம் இருக்குதா? ஒரு ஆம்பளைத்தனமே இல்லையே. அதிமுகவுடைய அரசியல் தமிழகத்தில் எவ்வளோ கேவலமாக போச்சு பாருங்க. டெல்லியிலேருந்து வர்றாரு ஒருத்தர், அவர் வந்து இங்கே பிரகடனப்படுத்துறார், கூட்டணி ஆட்சி தான் அமையும் தமிழ்நாட்டில், அதிமுக கூட பிஜேபி ஆட்சியில் பங்கு பெறும் அப்படின்னு. பிஜேபி என்கின்ற ஒரு அட்ரஸ் இல்லாத கட்சி தமிழகத்தில் அவங்க வந்து அவ்வளோ தைரியமாக சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் நுழையும். இப்போ எடப்பாடி பழனிசாமி வாயை மூடின்னு இருக்கார். எவ்வளோ பெரிய அசிங்கம். இதுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும்னு அண்ணன் திருமாவளவன் கேட்குறாரு. ஏங்க, அவர் பதில் சொல்கிறாரு, பதில் சொல்லாத போகிறாரு, உங்களுக்கு என்னங்க? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. அவங்க கட்சி பிரச்சனை நீங்கள் ஏன் நுழையிறீங்க? அவங்க ஆட்சின்னு போகிறது உங்களுக்கு தான் நல்லது, திமுகவுக்கு உங்களுக்கு தான் நல்லது. உங்கள் கட்சியை பற்றியோ உங்கள் கூட்டணி பற்றியோ பேசுங்க பேசுங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு, பேசாத போகிறாரு. அவர் பெரியார் சர்ச்சை குறித்த பற்றி விஜய் பேசணும் அப்படின்னா அது ஒரு அவர் பேசுகிறாரு, பேசாத போகிறாரு. உங்களுக்கு ஏங்க அதை பற்றி? இவர் ஏன் கொ கொதித்து எழுதுறாருன்னு தெரியல. எல்லாம் ஒரு அரசியல் தான், மானங்கட்ட அரசியலுங்க. சாக்கடைன்னு சொல்லிட்டு போனாங்க பாருங்க, அது உண்மை, உண்மையாக போச்சு. இப்போ இந்த அரசியல் அவ்வளோ கேடுகட்ட அரசியலாக போச்சுங்க. மானம், ஈனம், சூடு, சொரணை எதுவுமே தேவையில்லை. நமக்கு பதவி இருந்தால் போதும். அதோடு நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும். நம்ம சொத்துக்களை பறிமுதல் செய்யாமல் இருந்தால் போதும். நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பாமல் இருந்தால் போதும். போதும்டா எப்பா, கோமணம் கட்டியும் கூட நான் வந்து நடமாட தயார் அப்படின்ற அளவுக்கு அதிமுக தள்ளப்பட்டு இருக்கிறது. அப்படி ஒரு அவல நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கேருந்து கூட்டணியில் ஜெயிக்க போகிறீங்க? யார் ஓட்டு போடுவா? அதிமுக காரங்களே ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமை ஆகி போச்சு இப்போ நீங்கள் பண்ணுற வேலை. இது எல்லாமே திமுகவுக்கு ப்ளஸ்ஸு. பார்த்தீங்களா? ஸ்டாலின் மறுபடியும் முதல்வராக அமர போகிறாரு, இதுதான் உறுதி. மறுபடியும் கட்சிக்காரங்க நல்லா வாழ்வாங்க. அவங்களுடைய அராஜகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். மக்கள் எல்லாம் வாயில் விரலை வச்சுக்கின்னு தெரு தெருவாக அலைய வேண்டியதுதான். பார்ப்போம் எப்படி அலையிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.